அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுத போயிடும். இடமிருந்து வலம். ஒன்று. தன் படத்தலைப்பில் சம்சாரத்தை இப்படி வர்ணித்தார் இயக்குனர் விசு. சம்சாரம் ஒரு மின்சாரம். சம்சாரம் ஒரு மின்சாரம். மி மி இன் சாரையும் மின்சாரம். மி. ஒன்று. மேலிருந்து கீழ். இருபுறமும் அடிவாங்கும் ஒரு இசைக்கருவி மிருதங்கம். மி ரு த எங் க இம் மிருதங்கம். ஆறு. இடமிருந்து வலம். வீணையில் உண்டு, கிடாரிலும் உண்டு. வீணையிலும் கிட்டார்லேயும் இருக்குதாம். என்னது? தந்திகள். த இன் தி க இல் தந்திகள். இரண்டு. மேலிருந்து கீழ். வாகன ஓட்டி சாரதி. சா ர தி சாரதி. நான்கு. இடமிருந்து வலம். சேவல் ஆங்கிலத்தில் காக்கு. கா இக்கு காக்கு. மூன்று. மேலிருந்து கீழ். மூத்த சகோதரி. மூத்த சகோதரி அக்கா. அ இ கா அக்கா. மூன்று. இடமிருந்து வலம். புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனம். அறிவு. அ ரி வு அறிவு. எட்டு. இடமிருந்து வலம். டிபி எனப்படுவது இந்த வியாதிதான். காச நோய். காச காச நோய் காச நோய். மேலிருந்து கீழ் ஐந்து. காஞ்சிபுரத்தில் இந்த தொழிலை செய்பவர்கள் பலர். நெய்தல். நெ இ த இல் நெய்தல். பதிமூன்று. இடமிருந்து வலம். திருமால் இந்த சமுத்திரத்தில்தான் சயனித்திருக்கிறார். பாற்கடல். ப இர் க ட இல் பாற்கடல். மேலிருந்து கீழ் பத்து. சீரடியில் தெய்வமாகவே வணங்கப்படுகிறார் சாய் டேஷ். சாய் பாபா. பா மட்டும்தான் போடணும், பா இருக்கு பாபா.
ஒன்பது. மேலிருந்து கீழ். நதிகள் அல்லது கடல்கள் சேருமிடம் சங்கமம். ச இங் க ம இம் சங்கமம். ஏழு. மேலிருந்து கீழ். டேஷ் வாங்கினால் அதை திருப்பி தந்தாக வேண்டும். கடன் வாங்கினால் அதை திருப்பி தர வேண்டும். கடன். க ட இன் கடன். பதினொன்று. இடமிருந்து வலம். எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவனை இப்படி வர்ணிக்கலாம். கஞ்சன். க இன் ச இன் கஞ்சன். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். கணினியில் உண்டு ஹோட்டலிலும் உண்டு. கணினியிலும் உண்டு ஹோட்டலிலும் உண்டு. சர்வர். ச இர் வயிர் சர்வர். பதினைந்து. இடமிருந்து வலம். ஆலயத்தில் இதை ஒன்பது சுற்றுகள் சுற்றுவார்கள். ஆலயத்தில் இதை எதை ஒன்பது சுற்றுகள் சுற்றுவார்கள்? நவகிரகம். ந வ கி ர க நவக் இக்கு இக்கு நவக் நவக் கிரகம். ந வ இக் இ ர இம் நவக்கிரகம். பதினான்கு. மேலிருந்து கீழ். ஆனந்தம் மகிழ்ச்சி. மகி இல் இச்சி மகிழ்ச்சி. இருபது. இடமிருந்து வலம். இந்த மொழி தெரியாவிட்டால் இதை நீங்கள் படிக்க முடியாது. எந்த மொழி? இதை படிக்கணும்னா நமக்கு தமிழ் தெரியணும். தமிழ். த மி இல் தமிழ். பதினாறு. மேலிருந்து கீழ். நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்க அதிக வாய்ப்புள்ள பாடம் கணிதம். க நி த இம் கணிதம். பத்தொம்போது. மேலிருந்து கீழ். ஒழிக எதிர்ச்சொல். ஒழிகக்கு எதிர்ச்சொல் வாழ்க. வாயில் க வாழ்க. பத்தொம்போது. இடமிருந்து வலம். சுக்ரீவனின் அண்ணன் ஒரு திரைப்பட பாடலாசிரியர். சுக்ரீவனின் அண்ணன் யாரு? வாலி. வா இருக்கு, லீ தான் போடணும், வாலி. பதினேழு. மேலிருந்து கீழ். தின ஊதியம் கூலி. கூ மட்டும்தான் போடணும், லீ இருக்கு கூலி. பனிரெண்டு. இடமிருந்து வலம். கடாரத்தின் தொடக்கத்தில் ஒரு விலங்கு. கடாரத்தின் தொடக்கத்தில் ஒரு விலங்கு. கடா க இருக்கு, டா மட்டும்தான் போடணும். பதினெட்டு. மேலிருந்து கீழ். டேஷ் இப்படித்தவர் என்றால் நிறைய படித்தவர் என்று பொருள். மெத்த படித்தவர் என்றால் நிறைய படித்தவர். மெத்த மே மே இத்த மெத்த. ப இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். சோர்வு சோர்வு தளர்ச்சி. த ல இர் இச்சி தளர்ச்சி. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் புத்திசாலித்தனமும் எழுதிட்டோம். சேவல் எழுதிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாத்துலேயும் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.